பண்ணிட்டு இருக்கேன், கஷாயம் குடிச்சு பார்த்தேன், எதுக்குமே அது அடங்கல. அப்பதான் நான் இந்த 7th அன்னைக்கு சார் கிளாஸை அட்டன் பண்ணேன். அங்க வந்து அலர்ஜி ஹீலிங்க்கு கூப்பிட்டு இருந்தாரு. அலர்ஜி ஹீலிங்க்கு ஒருத்தவங்க வந்து இதே பிரச்சனையோட ஒருத்தவங்க மேல ஏறினாங்க. அப்போ உடனே சார் சொன்னாரு, இது வந்து அலர்ஜி ஹீலிங் இல்ல, அலர்ஜி ஹீலிங்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் அலர்ஜி ஹீலிங்ல வராதுன்னு சொல்லி கீழே அனுப்பிச்சிட்டாரு. இது வந்து உங்களோட லிவரை வந்து ஃப்ரெஷ் பண்ணுங்க அப்படின்னாரு. ஓகே, இது வந்து லிவர் ஃப்ரெஷ்ஷா தான் இருக்கும், நம்ம ஃப்ரெஷ் பண்ணாதான் சரியா போகும் சார், நமக்கு அதுக்கு ஆன்சர் கிடைச்சது எனக்கு. ஓகே, அதுவும் நான் பண்ணினேன். அதுக்கப்புறமும் எனக்கு வந்து குறைஞ்சதே தவிர ஆனா இது வேற ஒண்ணுமே இல்லை. கடைசியில நான் பண்ணது பூமி தாய் கிட்ட இதேதான் பூமி தாய் நான் காலையில எழுந்துக்கும் போது ரெண்டு கையும் படுத்துட்டே அப்படியே கையை வச்சுப்பேன் பூமி தாய்கிட்ட வச்சுட்டு, இந்த மாதிரி எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, இது ஏன் வந்ததுன்னு எனக்கு தெரியல, நான் ஏதாவது தோட்டத்தை சுத்தி வரும்போது ஏதாவது பூச்சி கடிச்சுதா, ஏதாவது என்ன பண்ணிட்டுன்னு எனக்கு தெரியல, தாயே நான் ஏதோ தப்பு பண்ணியிருக்கேன், அந்த பூச்சை நான் ஏதாவது பண்ணிட்டேனா என்னன்னு எனக்கு தெரியல, தயவு செய்து எனக்கு இந்த உடம்புல இருக்கிற இந்த கால்ல இருக்கிற இந்த அரிப்பு, அந்த அரிப்புனால ஏற்பட்ட அந்த கருப்பான அந்த அந்த இடங்கள்லாம் கருப்பு கருப்பா ஆயிடுத்து அந்த சொரிஞ்சதுனால, இது எல்லாமே எனக்கு வந்து நீக்கி கொடுங்கன்னு. ஒரு 3 டேஸ்லயே எனக்கு வந்து அந்த அரிப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கம்ப்ளீட்டா இப்ப வந்து ஒரு 10-15 டேஸ்க்குள்ள கம்ப்ளீட்டா எனக்கு வந்து அந்த அரிப்பும் நின்று போச்சு. அதே சமயத்துல எனக்கு அந்த கருப்பெல்லாமும் மாற ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இப்ப நான் அதாவது இதுதான் காரணம், இதுதான் காரணம் அப்படின்றது நீங்க படிக்கும் பொழுதே நமக்கு இது என்னன்னா உள் உணர்வாவே வருது. நிறைய விஷயங்கள் உள் உணர்வா வரும். இல்லைன்னா இந்த மாதிரி மாத்தி பூமி தாய் நீங்க இயற்கை கிட்ட நிறைய கேளுங்க. உங்களோட வியாதிகளுக்கு நிறைய இயற்கை கிட்ட கேட்கும் போதும் நிறைய இவங்க கிட்ட நம்மளோட குடும்பங்கள்ட்ட நம்மளோட பிறந்தவங்கள்ட்ட எல்லாம் மன்னிப்பு கேட்கறதோட பிளஸ் கூடயே நீங்க இயற்கை கிட்ட கேட்டு பாருங்க, மரங்கள்கிட்ட கேட்டு பாருங்க, பூமி தாயிட்ட கேட்டு. பூமி தாய் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஒரு டாக்டர் அவங்க. எனக்கு என்ன பொறுத்தவரைக்கும் நிறைய விஷயங்களுக்கு பூமி தாயை கேட்கும் போது நிறைய சரியா போறது விஷயங்கள். ஒரு எனக்கு சில சமயம் என்னோட தலைவலிக்கே நான் வந்து நைட்டு திடீர்னு எனக்கு 3 மணிக்கு தலைவலி வந்திருக்கு. அப்படியே நான் தரையில கவுந்து படுத்துட்டு தரையை கீழே வச்சுட்டு அப்படியே தான் நான் அப்படியே ப்ரே பண்ணேன். தலையை கீழே வச்சு தரையில வச்சுட்டு பண்ணேன். பூமி தாயை ஏன்னு எனக்கு தெரியல, இப்ப தலையை வலிக்கிறது இந்த மாதிரி வித்தின் செகண்ட்ல எனக்கு அந்த பெயின் போச்சு. ஸோ அந்த மாதிரி நான் நிறைய வந்து இயற்கையிலேயே நிறைய சரியா போறது. அதனால நீங்க இந்த புக்கு படிக்கிறதோட இந்த இயற்கையும் நீங்க வந்து உங்களோட இதுல சேர்த்துக்கோங்க. உங்களோட பிரச்சனைகளுக்கு இயற்கையையும் கூப்பிடுங்க, இயற்கையிட்ட கேளுங்க. கண்டிப்பா இயற்கை தாய் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்றா. அதை நீங்க வந்து மிஸ் பண்ணாதீங்க. அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றா இருக்கலாம், சூரியனா இருக்கலாம், மலையா இருக்கலாம். எனக்கு நான் மலைக்கு எங்க போவேன், நான் வந்து சூரியனுக்கு அடிச்சிரும், நான் இருக்கிற இடத்துல மரமே இல்லை மேடம். உங்க கண்ணு கெட்டின தூரத்துல எங்கோ ஒரு பச்சையா ஒண்ணு தெரியும் பாருங்க, போறோம். அதுகிட்ட அப்படியே கையை நீட்டி கேளுங்க, பிரபஞ்சத்திட்ட கேளுங்க, கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஹெல்ப் கிடைக்கும். எங்க இருந்தாலும் அது ஓடி வரும் உங்களுக்கு. நீங்க கூப்பிடறதுக்கு நீங்க யார் கூப்பிடுவா, நாம எப்ப வரலாம் அப்படின்னு அவங்க ரெடியா இருக்காங்க. அதனால நீங்க கூப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு அதை வந்து கியூர் பண்ணி கொடுப்பாங்க.
அதனால நீங்க வந்து பிரச்சனைங்கிறத வந்து தள்ளி வச்சு பாருங்க, பிரச்சனைய வந்து ஏத்துக்கோங்க. இதுதான் பிரச்சனைனா ஆமா, இதுல இருந்து நான் எப்படி வெளியில வரணும் அப்படின்றத ஒரு நீங்க வந்து முடிவு பண்ணிட்டு அதை என்ன வேணுங்கிறத வாண்டு கிட்ட கேட்டு அதை நீங்க வந்து கேட்டு வாங்கிக்கலாம். கண்டிப்பா அது உங்களுக்கு கொடுக்கும். Thank you, thank you, thank you, thank you ma'am, thank you.